ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே உன் முழு மனதார ஓம் சரவண பவ என்ற என் நாமத்தை மனதார பதிவிடு உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற நான் பொறப்படுத்த கொள்கின்றேன் உன்னுடைய வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு இந்த சோதனைகள் தரப்பட்டிருக்கின்றன யாரை நம்பி உன் உடைமைகளை எல்லாம் ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே இந்த பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்த அனுமதித்தேன் நான் அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுய ரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தி காமித்தேன் ஆனால் நீயோ வெகுளியாகவே இருந்து விட்டாயே உனது அன்பு குணத்தையும் உன்னுடைய அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய் அவமானமும் அதிகமாகப்பட்டு விட்டாய் அந்த கெட்ட காலங்களை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டாம் நீ விட்டுவிடு அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக எழுத வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல உன்னிடம் குத்தி கொண்டிருந்தவை அதை இப்போது நான் எடுத்துவிட்டேன் அந்த காலங்களெல்லாம் மாறிவிட்டன இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் மட்டுமே இதோ உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்திவிட்டேன் நான் இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை எல்லாம் உன்னிடமிருந்து நான் விளக்கி வைத்திருக்கின்றேன் நீ என்னுடைய அன்பான குழந்தை ஆனந்தமாக இருக்க வேண்டிய குழந்தை நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை செய்வேன் அந்த ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக இதை செய்வேன் ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது உனக்கு நிறையவே கிடைக்கும் மன மகிழ்ச்சி எப்போதுமே உன் இடத்தில் இருந்து கொண்டே இருக்கும் உன் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிக் கொண்டே இருக்கும் எல்லாம் தானாக உனக்கு வந்து கொண்டே இருக்கும் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்த மலையில் குளிக்க வைக்கவே நான் இதையெல்லாம் செய்யேன் கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் இவ்வளவு நேரம் முயன்று கொண்டிட்டாய் மிச்சமும் இருக்கிறது கொஞ்ச நேரம் நீ தோண்டு விடாதே முயற்சி செய் நிச்சயம் உன் கவலை மறந்து சந்தோஷத்தில் நீ மூழ்கப் போகிறாய் என்னுடைய மடி உனக்காகவே காத்திருக்கிறது என் மடியில் வந்து அமர்ந்து ஓய்வெடு என் குழந்தையே என்னை நம்பாதவர்களுக்கு அநேக அதிசயங்களை செய்தேன் என்னையே முழுமையாக நம்பும் உனக்கு செய்ய மாட்டேனா என்னுடைய அற்புதத்தையும் லீலைகளையும் நீ காணப் போகின்றாய் என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் நீ என்னுடைய குழந்தை உன்னை கையில் வைத்து தாங்கிக் கொண்டே இருக்கிறேன் உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நீ குப்பையாக இருக்கலாம் ஆனால் உன்னை தாங்கி பிடித்த நான் எப்பொழுதுமே நீ என்னுடைய பொக்கிஷம் உன்னை தூக்கி எடுத்த எனக்கு நீதான் பொக்கிஷம் கவலைப்படாதே நல்லது நட